அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பூரி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். பூரிஸுக்கு சைடிஷான உருளைக்கிழங்கு பாஜி ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் நம்ம ஹோட்டல் ஸ்டைலே செய்ய போகிறோம். 10 நிமிஷத்தில் 100 பூரி கூட சுற்றலாங்க, ஈஸியாக இருக்கும். பொதுவாகவே பெண்கள் வந்து பூரி சுடுறதுக்கு எரிச்சப்படுவாங்க, ரொம்ப நேரம் ஆகுன்றதுக்காக. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் 10 நிமிஷத்தில் 100 பூரி செஞ்சிடலாங்க. பொதுவாகவே வேலைக்கு போகிற பெண்களுக்கு வந்து பூரி சுட நேரமே இருக்காது, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அரை மணி நேரத்தில் நீங்கள் பூரியும் செஞ்சிடலாம், அதுக்கான பாஜியும் நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. வாங்க எப்படி செய்யலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். பாஜி தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா கழுவி நல்லா 5 உருளைக்கிழங்கு குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 விசில் விடுங்க. பழைய கிழங்குனா நல்லா ஒன்று கூட சீட்டியே விட்டால் நல்லாயிருக்கும். அப்போ தான் நான் உங்களுக்கு மசிக்கிறதுக்கு நல்லா மெதுவாக இருக்கும். இது ஒரு பக்கம் வேகட்டும் உருளைக்கிழங்கு. நம்ம அதுக்குள்ளேயும் மாவு பிசைஞ்சு வந்துடலாம் பூரிக்கு. நான் கோதுமை மாவில் தான் பூரி செய்ய போகிறேன், மைதா மாவு சேர்க்கலை. இப்போ 2 கிளாஸ் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நான் உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த கிளாஸ்லனாலும் எடுத்துக்கோங்க, அதே கிளாஸில் அளவுக்கு தான் மெஷர்மெண்ட்டை நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் 2.5 கிளாஸ் அளவுக்கு நான் மாவு எடுத்துருக்கிறேங்க இந்த கிளாஸுக்கு. நீங்கள் வேறு டம்ளரில் எந்த கிளாஸ்னாலும் உங்கள் வீட்டில் அளவுக்கு எடுத்துக்கோங்க. 2.5 கிளாஸ் டம்ளருக்கு நான் 1.25 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அதாவது ஒரு கிளாஸ் டம்ளருக்கு நம்ம அரை கிளாஸ் தண்ணி எடுத்து நம்ம மாவு பிசையணும். அதுக்கு கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேங்க. சுகர் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதுவாகவே பூரியை வெறும் வாயில சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்கு தான் சுகர் சேர்த்துக்கிறது. நான் இதில் சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலைங்க, வெறும் சால்ட்டும் சுகர் மட்டும்தான் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. அந்த சால்ட்டும் சுகரும் நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிளாஸ் டம்ளர் மாவுக்கு அரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கணுங்க. நான் 2.25 அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கனால இப்போ 1.25 அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன் மாவை. நான் இதில் கோதுமை தாங்க சேர்த்துருக்கேன். நான் ஒரு துளி கூட மைதா மாவு சேர்க்கலை. கோதுமை மாவுலே நாம் சூப்பராக செஞ்சிடலாங்க பூரி. இப்போ தொட்டு பார்த்தா கையில் ஒட்டக்கூடாதுங்க. இப்போ கரெக்டாக நம்ம மாவு பிசைஞ்சிட்டோம். மாவு பிசைஞ்ச பிறகு நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா மெதுவு கொடுக்கறதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேங்க. ஆயில் சேர்த்த பிறகு நல்லா மறுபடியும் மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. தொட்டு பார்த்தா கையில் வந்து மாவு ஒட்டவே கூடாதுங்க. இப்போ நம்ம கரெக்டாக சாஃப்டாக மாவு பிசைஞ்சிட்டோம். இப்போ 5 நிமிஷம் இது ஊறிட்டு இருக்கட்டும் மாவு. இப்போ 5 விசில் சீட்டி அடிச்சிருச்சிங்க நம்ம உருளைக்கிழங்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சுங்க. இப்போ அதோடைய தோல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ நான் ஒரு இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நான் மசிச்சுக்கிறேன். எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு எடுத்தாச்சு இந்த மாதிரி. இப்போ ஒரு பாஜி செய்ய ரெடி பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு மட்டும்தாங்க வேக வைக்க டைம் ஆகும், மற்ற நாளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். தாளிப்பு ஈஸி தான். ஒரு பேனில் வந்து நம்ம நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடான உடனே இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸு 3 வெங்காயத்தை இது மாதிரி நீளவாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாவும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன் அந்த வெங்காயத்தோட. இப்போ நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க வெங்காயத்தோட. தேவைப்பட்ட கடலப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிக்கலாங்க. எங்கள் வீட்டில் கடலப்பருப்பு இல்லாதனால நான் ஆட் பண்ணலை, நீங்கள் தேவைப்பட்ட ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை உருளைக்கிழங்கு நல்லா வேகட்டுங்க. ஒரு பவுலில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அந்த பாஜியோடு ஆட் பண்ணிக்கோங்க. ஹோட்டல்லாம் வந்து கடலை மாவை ஆட் பண்ணுறதுனால தான் ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உருளைக்கிழங்கு கம்மியாக இருந்தால் அந்த கடலை மாவு சேர்க்கும் போது நல்லா கொல கொலன்னு கட்டியாக கிடைக்கும். அதுக்கும் கடலை மாவை ஆட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்குல ஆட் பண்ணியிருந்தோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க சால்ட்டை. இப்போ சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரவும் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போ பூரிக்கான பாஜி நம்ம ரெடி பண்ணிட்டோம். பாஜியை பொறுத்த வரைக்கும் உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதாங்க லேட் ஆகும். தாளிக்கிறதுலாம் 5 நிமிஷம் செஞ்சிடலாம். இப்போ பாஜி ரெடி பண்ண மாதிரி பூரி ரெடி பண்ணிடலாங்க. மாவு நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ மாவை வந்து நல்லா பால் மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா விரிசல் இல்லாமல் நல்லா உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பால்ஸாக பண்ணால் ரொம்ப நேரம் ஆகுங்க பூரி சுடுறதுக்கு. சப்பாத்திக்கு எடுக்கிற மாதிரி நல்லா பெரிய பாலாக உருண்டை பண்ணி எடுத்து கோதுமை மாவில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இது கூட நான் மைதா மாவு எடுக்கலைங்க தேய்க்கிறதுக்கு கூட. சப்பாத்திக்கு எப்படி ரவுண்டாக தேய்ப்போமோ அந்த மாதிரி நல்லா பெருசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருங்க. நீங்கள் இன்னும் கூட பெரிய உருண்டையாக கூட எடுத்துருக்கலாம். உங்களுக்கு நான் வீடியோவில் தெரிகிற அளவுக்கு காட்டணுன்றதுக்காக நான் கொஞ்சம் மீடியமான சைஸ் தான் போடுறேன். இது இந்த மாதிரி டைல்ஸில் தேய்க்கும் போது நம்ம பெருசாக தேய்ச்சிக்கலாங்க. நம்ம பூரிக்கட்டையில் தேய்க்கும் போது மீடியமாக ரவுண்டு சின்னதாக சர்க்கிள் தான் நம்ம பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி டைல்ஸில் தேய்க்கும் போது நீங்கள் பெருசாக கூட நீங்கள் சப்பாத்தி தேய்ச்சிக்கலாங்க.
நம்ம பெருசாக தேய்க்கும் போது ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. இப்போ மீடியம் சைஸ் அளவுக்கு தான் தேய்ச்சி காட்டியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பெரிய சைஸ் அளவுக்கு கூட தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு சைஸ்னாலும் தேய்ச்சி எடுத்துட்டு நீங்கள் எந்த ஷேப்புக்குனாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் பூரி போடும்போது நீங்கள் சீக்கிரமாக வந்து 10 நிமிஷத்தில் 100 பூரி கூட சுடலாங்க. நீங்கள் பெரிய சர்க்கிளாக கூட தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு நிறையா பீஸ் கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்திக்கு தேய்க்கும் போது இந்த பதத்துக்கு தடிமனாக தேய்க்கணும், ரொம்ப மெலிசாக தேய்க்கக்கூடாது. இந்த தடியாவது இருக்கணும். அப்போ தான் இந்த தடிமனுக்கு தேய்ச்சிங்கன்னா தான் நல்லா பூரி வந்து உப்பி வருங்க. இப்போ நம்ம பூரி சுடுறதுக்காக ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. நல்லா சூடாக இருந்தால் தான் பூரி நல்லா உப்பி வருங்க. இப்போ எண்ணெய் சூடாகிறது செக் பண்ணுறதுக்கு சின்ன பீஸாக அந்த மாதிரி போட்டு பார்க்கணும். அதனால் மேலே உப்பி வந்துச்சுன்னா இன்னும் நல்லா சூடாக இருக்குன்னு அர்த்தங்க. இந்த ஸ்டேஜுக்கு நம்ம பூரி சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ கட் பண்ணி வச்ச பூரி ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி கரண்டி வச்சு அந்த எண்ணெயை அந்த பூரி மேலே ஆட் பண்ணும்போது அதுவே சூடுபட சூடுபட பொங்கி நல்லா உப்பி வருங்க. எவ்வளோ அழகாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி சாஃப்டாகவும் இருக்குங்க பூரி. இப்போ அடுத்த பீஸ் பூரி நான் ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பூரி மேலே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணும்போது அந்த சூடுபட சூடுபட அழகாக பொங்கி வருது பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் எல்லா பூரியும் பொங்கி வருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூரியில் எண்ணெயே பிடிக்காதுங்க. இதே நீங்கள் சோடா உப்பு ஆட் பண்ணால் எண்ணெய் பிடிக்க சான்ஸ் நிறையவே இருக்குது. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா எண்ணெயும் பிடிக்காது, பூரி எல்லாமே நல்லா பொங்கி உப்பி வருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் 100 பூரியை 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நான் சொன்ன மாதிரி பெரிய சைஸாக கூட நீங்கள் சர்க்கிளாக தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கத்தியில் வச்சு கட் பண்ணும்போது நிறையா பீஸ் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பூரி சுடும்போது உங்களுக்கு தேய்க்கிற கஷ்டமும் தெரியாது, சுடுற கஷ்டமும் தெரியாது. ஈஸியாக எல்லாமே 5 நிமிஷத்தில் நீங்கள் சுட்டு எடுத்துடலாம். எல்லா பூரியும் எவ்வளோ சாஃப்டாக மெதுவாக இருக்குது பாருங்கள். நம்ம செஞ்சு வச்ச பூரியை சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப மெதுவாக இருக்கும். இது கோதுமையில் செஞ்சேன்னு சொன்னால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு பூரி நல்லா உப்பியும் வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இன்னொரு பூரியை நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்கள் 4 பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம். நீங்கள் சிறுசாக வேணும்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிடும் போது பார்க்கவும் நல்லா க்யூட்டாக அழகாகவும் இருக்கும். குழந்தைங்களும் டிஃப்ரெண்டான ஷேப்பில் இருக்குன்னு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கொயரு, ரெக்டாங்கிள் இந்த மாதிரி ஷேப்பு மட்டும் இல்லாமல் நம்ம ஹார்ட் ஷேப்லையும் நீங்கள் கட் பண்ணி கொடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சர்க்கிள் ஷேப்பில் தான் அதிகமாக பூரியை பார்த்துருப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி ஷேப்லலாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஷேப்பில் போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பூரியும் சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 10 நிமிஷத்தில் 100 பூரி என்னங்க 200 பூரியே சுடலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், 5 டிப்ஸ் தாங்க. நீங்கள் மாவை வந்து கோதுமையிலே சுடலாம். நீங்கள் மைதா மாவு யூஸ் பண்ண வேணாம், சோடா உப்பும் ஆட் பண்ண வேணாம். பூரிக்கு வந்து மாவை சின்ன சின்ன பால்ஸாக எடுக்க வேணாம். நல்லா சப்பாத்திக்கு பெரிய மாவாக எடுத்துக்கோங்க.
அதை நல்லா பரட்டி தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் தடியாக தான் தேய்க்கணும், மெலிசாக தேய்க்கக்கூடாது. தேய்ச்சி வச்ச சப்பாத்தியை நல்லா பீஸ் பீஸாக கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்னாலும் கட் பண்ணிக்கலாம். நல்லா சூடான எண்ணெய் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் பூரி ஆட் பண்ணணும். பூரியை வந்து எண்ணெயில் ஆட் பண்ண உடனே அந்த கரண்டியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயை வந்து அந்த பூரி மேலே ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் பூரி நல்லா உப்பி வருங்க அந்த சூடுக்கு. அப்போ தான் எல்லா பூரியும் நல்லா உப்பி வருங்க. நீங்கள் கரண்டியை வச்சு அந்த பூரி மேலே நைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணணும், ரொம்ப ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.